எந்த கோவிலை பற்றி சொல்வது, எந்த தெய்வத்தை பற்றி பேசுவது என்ற கேள்வி எழும்போதெல்லாம் ஒரு பெயர் மீண்டும் மீண்டும் மனதுக்குள் மின்னிக்கொண்டே இருக்கும். ஆனால் அதனை எழுத்தாக்கி வடிவம் கொடுத்து வெளியிட சாத்தியப்பட்டதில்லை. இப்போது அந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதை அந்த தெய்வத்தின் கருணை என்றே சொல்லலாம். அந்த தெய்வம் காணப்படும் ஒரு தேவதையல்ல, அவள் உணரப்படும் ஒரு சக்தி. அவளது ஆலயம் அசாமில் ஒரு மலைக்கு மேல் அமைந்திருக்கிறது. ஆனால் அவள் குடிகொண்டிருப்பதென்னவோ ஒவ்வொரு பக்தனின் ஆழ் மனதில். அவள்தான் தேவி காமாக்யா. இங்கு சன்னதி இல்லை, விக்கிரகம் இல்லை, இருப்பது ஒரு சிறிய பாறை மட்டுமே. ஆனால் அந்த பாறை பிரபஞ்சத்தின் ரகசியத்தையே சுமந்து நிற்கிறது. இங்கு நடக்கும் பூஜைகள் நம் கண்களுக்கு பழக்கம் இல்லாதவை. அர்ச்சிக்கப்படுவது பூக்களால் அல்ல, குருதியால். இது ஒரு வன்முறையோ மூட நம்பிக்கையோ அல்ல. இது 1000 ஆண்டுகள் பழமையான தாந்திரிக வழிபாட்டின் ஒரு அங்கம். தாந்திரிகம் என்பது மனிதனின் வெளிப்புற பக்தியை உள்முக அனுபவமாக மாற்றும் ஒரு தீவிர பாதை. காமாக்யா ஒரு கதையல்ல, இது ஒரு உணர்வு. அது உணரப்படும் தருணத்தில் மட்டும் அவள் யார் என்று புரிய வரும். ஒரு சிறிய கிராமம். மண்ணின் வாசனையோடு வாழ்ந்தவன். தெய்வத்தை கோவிலிலும் பூஜைகளிலும் தேடித் திரிந்தவன். அன்று இரவு அவன் கனவில் ஏதோ அழைத்தது. அது சப்தமில்லை, ஒரு ஓசையும் இல்லை. ஆனால் அது உடலை மட்டுமல்ல, உயிரையும் உழுக்கும் ஓர் அழைப்பு. அவன் எழுந்தான். பூஜைகள் செய்யவில்லை, சாப்பிடவில்லை, யாருக்கும் சொல்லவில்லை. பயணத்தை தொடங்கினான். அவளை காண வேண்டும், அவளிடம் தன் உயிரின் பாதியை கொடுத்துவிட்டு வர வேண்டும். இது ஒரு தீர்மானம் அல்ல, ஒரு தேடல். தெரிந்த வழியல்ல, ஆனாலும் செல்ல வேண்டிய இடம். இப்படித்தான் காமாக்யா செல்பவரின் அனுபவம் இருக்கும். காமாக்யாஆலயம் அசாமின் கவுகாத்தியில் நீலச்சல் மலை மீது அமைந்துள்ளது. அங்கு பெருமை பேசும் கோபுரங்கள் இல்லை, கலை நயம் மிக்க தூண்கள் இல்லை. ஆனால் அந்த இடம் ஒரு பெண் சக்தியின் கர்ப்பப்பை. உள்ளே சென்றால் அந்த கோவில் மெதுவாக மூச்சு விடுவது போல இருக்கும். இது ஒரு யோனி பீடம். ஆம், சதியின் உடல் விழுந்தபோது மகாதேவியின் யோனி விழுந்த புண்ணிய பூமி. அவளது உயிரின் ஆதாரமும் அவளது இயற்கையின் ஆதாரமும் மென்மையின் பேரொளியும் அங்கே விழுந்தது. அந்த தரையில் இன்னும் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவளது உறுப்பு அங்கே இல்லை, ஆனால் அவள் முழுமையாக இங்கே நிறைந்திருக்கிறாள். அவள் பேசுவதில்லை, ஆனாலும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை பேச வைக்கிறாள்.
இங்கு நடக்கும் பூஜைகள் நாம் அறிந்த அந்த வழக்கமான அர்ச்சனைகள் அல்ல. இவை தாந்திரிகத்தோடு தொடர்புடையவை. இது மனிதனின் மென்மையான உணர்வுகளால் செய்யப்படும் வழிபாடல்ல, அகோரிகள் அன்னையை அழைக்கும் ஒரு தீவிரமான சக்தி வழிபாடு. இங்கு நாம் பார்க்கும் ஒவ்வொன்றும் நம் கண்களுக்கு ஸ்தூலமாக தெரிந்தாலும் அதற்குள் ஒரு சூட்சமமான சக்தி பதுங்கியிருக்கிறது. அதை நம்மால் விவரிக்க முடியாது, கண்டறியவும் முடியாது. செய்ய வேண்டியது ஒன்றே, அங்கிருக்கும்போது திறந்த மனதோடு இருப்பது. அப்படி இருந்தால் ஒரு ஆழமான மௌனம் நம்மை ஆட்கொள்ளும். பின்னர்தான் புரியும், தேவி கருவறையில் கல்லாக இல்லை, அங்கு நாம் சுவாசிக்கும் காற்றாக இருக்கிறார் என்று. இந்த புனித மலைக்கு அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு பக்தனுக்கும் ஒரே ஒரு ஆசை மட்டும் இருக்கும். அன்னையை ஒரு முறை காண வேண்டும், இரண்டு வார்த்தைகள் பேச வேண்டும், அவளின் இருப்பை உணர்ந்து கண்ணீர் சிந்த வேண்டும். அவ்வளவுதான். அதுவே அவனின் சாதனா. காரணம், அவளை ஒருமுறை பார்த்தால் நம் உள்ளிருக்கும் தீய சிந்தனைகள் சிதறிவிடும், மௌனம் நம்முள் குடியேறும். அவளை உணர்ந்த அந்த ஒரே தருணம் நமக்கு மறுபிறவியாகிவிடும். இங்கு பிரம்மாண்டமான சடங்குகள் கிடையாது. மந்திரங்களின் முழக்கம் கூட மௌனமாகத்தான் இருக்கும். ஏனெனில் அன்னையின் அழைப்பு ஒலியில்லாமல் இருக்கும். அவளின் அரவணைப்பு ஸ்பரிச தீண்டல் இல்லாமல் இருக்கும். ஆண்டின் ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் அந்த புனித மலையில் ஓர் அதிசயம் நிகழ்கிறது. அந்த அதிசயத்திற்கு பெயர் அம்புபாசி மேளா. அது தெய்வத்தின் ஓய்வு காலம். அந்த 4 நாட்கள் காமாக்யா தேவிக்கு பூஜைகள் இல்லை. காற்று கூட மெதுவாகத்தான் வீசும், வெயில் கூட பதமாகத்தான் அடிக்கும், மழை கூட தூறலோடு நின்றுவிடும். பஞ்சபூதங்களும் அன்னையை பூ போல காக்கும். ஏனெனில் அது அன்னையின் மாத சுழற்சி காலம். இந்த நாட்களில் கோவிலின் கதவுகள் மூடப்பட்டாலும் இயற்கையே அன்னையின் ஓய்வுக்கு அரணாக இருக்கும். ஏனெனில் அவள் ஒரு பெண் வடிவ தெய்வம் மட்டுமல்ல, அவள் எல்லா உயிர்களின் உயிர் மூச்சு. புலம்பும் குழந்தையின் அழுகையிலும் தியானிக்கும் ரிஷியின் நிசப்தத்திலும் அவள் இருக்கிறாள். அவள் ஒரு உருவமல்ல, ஒரு உணர்வின் உச்சம். பக்தி என்பது ஒரு பாதை, அது மென்மையுடன் இழுக்கும் ஓர் அழைப்பு. ஆனால் தேடல் என்பது ஒரு தீ போன்றது. அது நம்மை எரிக்கும், சோதிக்கும், உருக்கும். அந்த தீயில் தங்களின் உள்ளங்களை சுட்டுக்கொண்டவர்கள்தான் காமாக்யாவின் கருணையை உணர முடியும். பிரபஞ்சத்தில் எண்ணற்ற தெய்வங்களில் காமாக்யா ஒரு தாய். அவள் சாதாரண தாயல்ல, நம்மை பிறப்பித்த அந்த சக்தி தாய். அவளிடம் வருபவன் பாவங்களின் சுமையோடு வந்தாலும் பரவாயில்லை, வாழ்க்கையின் காயங்களோடு வந்தாலும் பரவாயில்லை, சிதைந்த கனவுகளோடு உடைந்த இதயத்தோடு வந்தாலும் பரவாயில்லை. அவள் வந்தவனின் குறைகளை பார்க்கவில்லை. அவன் வந்தான் என்பதே அவளுக்கு பூரண சந்தோஷம்.
இங்கு நீங்களும் அவளும் சந்திக்கும் அந்த நொடி உலகம் முழுவதும் நிசப்தமாகிவிடும். அங்கு வார்த்தைகள் இருக்காது. உங்கள் ஆன்மாவின் நிசப்த மூச்சு அவளின் பிரபஞ்ச மூச்சோடு கலந்துவிடும். அதன் பின் நீங்கள் வழிபட்ட தேவி வெறும் கல்லில் இல்லாமல் உங்கள் இதயத்துக்குள் விழுந்து விடுவாள். அதுதான் அன்னை காமாக்யா. இந்த பயணம் ஒரு முறை தொடங்கினால் அது ஒருபோதும் முடிவதில்லை. காரணம், அதன் பின் காமாக்யா எப்போதும் உங்களுள் வாழ்வாள். நன்றி.